வணக்கம், எஸ்என் தமிழா சேனல் வந்து அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மேலூர் மாடு சந்தையில் நம்ம காளை மாடு, பசு மாடு எல்லாத்தையுமே அனைத்துமே எடுத்திருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், எல்லாம் இது பண்ணிடுங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த காளை மாடை வந்து விலை பேசிக்கிருந்தாங்க. அதைத்தான் நம்ம ஃபுல்லாக வீடியோ எடுத்திருந்தோம். அதை பேசும்போது மூணு காளையும் ஒன்றரை லட்ச ரூபா சொன்னாங்க. அது கடைசியாக ஒரு நாற்பது அந்த மாதிரி நாற்பது நாற்பத்தஞ்சுக்குள்ளே கீழே தான் பார்த்து வாங்கியிருப்பாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடு ரகமாக இருக்கனால அனுசரித்து நாற்பது ரூபாய்க்கு குறை இல்லாமல் விற்றுருப்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. மூணுமே நல்ல மாடு தான். அதில் இந்த அந்த ஒரு மாடு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இந்த ரெ- இந்த மாடு வெயிட்டான மாடு. அதனால் மூணையுமே ஒன்றா தான் வாங்கியிருந்தாங்க. ஆனால் என்ன ரேட்டு போட்டு வாங்கினான்னு தெரியலை. பேசிக்கிருந்தாங்க. விலைவாசி கேட்டுக்கிட்டு இருந்தேன். அவரை பேச விடலை. அப்புறம் விலை கேட்டுக்கிறதுனால எதுவும் சொல்ல முடியாதனால அப்புறம் கடைசியாக சரி கொடுங்க அப்படின்ட்டு நம்மளை வாங்கிட்டோம்.
சேக்கியூர்ல இருந்து வருது. ஆ முப்பத்தி ரெண்டாயிரம் சொன்னா இருபத்தாறு கேக்குறாங்க. முப்பது ரூபாண்டா கொடுத்துருவோம் பார்த்தா இருபத்தி எட்டு நாள் கொடுக்க பாக்குறான். அதெல்லாம் சுழி சுத்தமெல்லாம் எதுவும் இல்லப்பா. பல்லு நாலு பல்லு. ஆமாப்பா. சேக்கிப்பட்டி. ஆமாப்பா. சரியாப்பா. அவுத்தாப்பா. இந்த வெள்ளிப்பட்டி அவுத்தான், சேக்கிப்பட்டி அவுத்தான் வந்து இருக்கும். ஏப்பா நல்லா வரேன். ஆடா நல்லா வரும். வீடியோ இல்லப்பா, இந்த விரட்டு மாதிரி தான் அவுத்தது. ஆமா, இந்த சந்தை கறிமாட்டு கேக்குறாங்க, பார்த்து கொடுத்துட்டு போயிருவோப்பா. ஆ சரியாப்பா.
நாங்க அழகா வந்து மாடு பார்க்க வந்த மேலூர் சந்தைக்கு. நல்ல நல்ல மாடா நிக்குது. பார்க்க வந்த அந்த வாரம் பார்த்துட்டு அடுத்த வாரம் வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கேன். போதும். மூணு பேர் வந்திருக்கோம்ண்ணே. மூணு பேருமே நல்ல நல்ல மாடா பார்க்க வந்திருக்கோம். கண்டுட்டி நாலு பேர் ரெண்டு பேர்லாம் பார்க்க வந்தேன். நல்ல மாடா நிக்குது. ஆமா நிக்குது. ஆமா நிக்குது. பார்க்க வந்தா நல்லா. ஆ பிடிப்போம்ண்ணே. நல்லா இல்ல மாடு பிடிப்போம், மாடை வைப்போம். மாடை நம்மகிட்ட இருக்குண்ணே. மூணு மாடு நாலு மாடு இருக்குண்ணே. பேர் மாறிண்ணே. அழகுராஜாண்ணே.
அண்ணே, என் பேர் மலைச்சாமி புரண்டி. முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேன், இருபத்தெட்டு ரூபாய் கேட்குறாங்கண்ணே. அது கொடுக்கல, கட்டாயம் கொடுக்காம நிப்பாட்டிக்கிட்டு இருக்கேன். ஆமா, நான் இது வாங்கினதே ஊர்பட்ட வேலை. நான் ஒரு பட்ஜெட்டுக்கு இருக்கேன். பட்ஜெட்டுக்காக நான் வச்சு வளர்க்குறேன் இருக்கேன். ஆ அவுத்த மாடு, அவுத்த மாடு மூணு இடத்துல அவுத்த மாடு பிடிப்பேன். மூணு இடத்துல. ஆ பல்லு ரெண்டு இல்லையா? ஆ இன்னும் எதுலையும் புடி விடல, இன்னும் எதுலையும் புடி விடல.
ஏதோ கஷ்ட சூழ்நிலைக்கு கொண்டாந்து. ஆமா, அவ்வளவுதான். கஷ்ட சூழ்நிலை கொண்டாந்து நான் அது மாடை வாங்கினா போச்சு, வாங்கலன்னா வீட்டுக்கு கொண்டு போக முடியாதுன்னு சொல்லிக்கிறீங்க. ஆமா, நாங்க இதே தொழில் தான், எங்க தொழிலே இதே தொழில் தான். மஞ்சள் இருக்குதான். வீட்டுல இன்னொரு காலம் அடக்க போன் நம்பர் தெரியாதானே.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு பார்த்தா சூப்பராக இருந்துச்சு மாடு. நல்லா தும்முல், நல்லா வடிவமான மாடு. க கண்டுமே இருந்துச்சு. எப்படி ஒரு முப்பது ரூபாய்க்கிட்ட சொல்லுவாங்க. என்ன விலைக்கு விற்றாங்கன்னு தெரியல. மாடு நல்லா எடையாக இருந்துச்சு. இந்த காளையை பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு வந்து கேட்குறாங்க அப்படின்ட்டு அவர் சொல்லிக்கிருந்தாப்புல. நாற்பது ரூபானா நாற்பது ரூபா கேட்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. நல்ல மாடு தான். மாடு நல்லா உயரம் தரம், நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. ஆனால் அந்த மாட்டுக்கு நல்லா மூக்கு வந்து அறுத்து ஏறிடுச்சு. மற்றபடியாக பார்த்தா நல்ல மாடு தான். இது காங்கேய மாடு, நல்லா பருவட்டு, சரியான பருவட்டு, நல்ல மாடாக தான் இருந்துச்சு. மாடு நல்லா உடம்பு நல்லா ஹைட்டு வெயிட்டு, மாடை பார்க்க சூப்பராக இருந்துச்சு. இந்த மாடுகளை பொறுத்தளவு நல்லா மாடு பெருவட்டாக தான் இருக்கும் எப்பயுமே. அப்புறமா தான் இந்த அங்கே நாட்டு மாடு இதுக்கெல்லாம் கிடந்துச்சு. விலைவாசி கேட்டேன். ஒரு ஆள் பதினெட்டு பதினேழு பத்தொம்போது இருபது அப்படின்னுக்கிட்டு இருந்தாங்க. விலைவாசி பூராமே எக்கு தப்பாக தான் சொன்னாங்க ரேட்டு. இது ரெண்டையுமே வந்து ஒரு மாடை இருபத்தஞ்சி ரூபா மணிக்கு சொன்னாப்புல. இந்த இந்த மாட்டையும் அந்த மாட்டையும் இதை வந்து இருபத்தி நாலா இருபத்தி மூணுக்கோ கேட்குறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல. அதை இருபது ரூபா அனுசரிச்சு கேட்போம். ரெண்டு மாடுமே நல்ல மாடு. இது கண்டு மாடு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாடை வந்து நாற்பத்தி எட்டாயிரரூவா சொல்லிக்கிருந்தாங்க. கண்டு மாடு, ஜாதி மாடு, நல்லா பைகாம்பு மாடு. நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு விற்காது அப்படின்ட்டு இந்த விலை வந்து நாற்பத்தெட்டாயிரரூவா சொன்னாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சிச்சு என்னன்றது தெரியலை, பார்ப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த நிறையா மாடு ஜாதி மாடு நிறையா மாடு வந்துருந்துச்சு. நல்ல நல்ல மாடுகள். விலைவாசி நம்ம கேட்கல. நல்லா இந்த அந்த மரமெல்லாம் நல்லா புருவட்டு நல்லா உயர்ந்தரமாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு காளை சூப்பராக நல்ல மரக்காளை அருமையாக இருந்துச்சு. முக லட்சணமாக சூப்பராக இருந்துச்சு. இந்த மாட்டையுமே நம்ம விலை கேட்டோம். அவர் ஐம்பது ரூபா சொல்லி நாற்பத்தொம்பது ரூபா அப்படின்னா கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிருந்தார். அதுவுமே நம்ம எடுத்திருக்கோம். அவர்கிட்ட அவரை இதிலே கேளுங்க. நம்மளோட கணக்கு ஒரு நாற்பது ரூபாய்க்கு கீழே என்னத்தையா கொடுத்தா வாங்கலாம். நல்ல மாடு தான்.
ஐம்பது ரூபா சொன்னான். நாற்பத்தி மூணு ரூபாய் கேக்குறாங்க. ஓ வாடி அவுத்து இருக்கு மாடு. ஆ வீடியோ இருக்கு, அவுத்த வீடியோ இருக்கு. போன் நம்பர் தொண்ணூத்தொன்பது நாற்பத்தி மூணு எண்பத்தொன்னு முப்பது முப்பத்தி நாலு.
பேசி இது பண்ணா போன் நம்பர் தேவைப்படும். இல்ல உள்ளதுக்கு கரெக்டா இருக்கு.
இந்த இந்த காளையை வந்து விலை கேட்டேன். விலை கேட்டதுமே எனக்கே கொஞ்சம் ஷாக்காகி போச்சு, என்னடா இம்புட்டு விலையாண்டு. நீங்கள் எவ்வளோ கொடுக்கலாம்ன்றத உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. நான் அதுக்கப்புறம் அவர் என்ன விலை சொன்னார்ன்றதை அதை உங்களுக்கு இதில் போடுறேன், மெசேஜ் போடுறேன், பாருங்கள் காளைக்கு எவ்வளோ கொடுக்கலாம்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நாலு பல் ரெண்டு பல் இந்த மாதிரி காளைங்கன்று அதான் நிறையா கிடந்துச்சு. இந்த காங்கேயங்கண்டு இது பார்த்தீங்கன்னா நல்லா லேசாக மரம் அடி மரம் இந்த மாதிரி இருந்துச்சு. நல்லா கண்டு தான் கண்டு. அதெல்லாம் அவ்வளோதான், ஒரு ரெண்டு பல் அந்த மாதிரி இருக்கும், ரெண்டு பல். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பல் காளாங்கன்றுலாம் நிறையா வந்துருந்துச்சி. ரெண்டு பல் ஓரளவுக்கு சின்ன கண்டு, நல்லா தலை செட்டுலாம் நிறையா வந்துருந்துச்சி. ஆனால் நிறையா எடுக்க முடியலை, டைம் பத்தலை நம்மளுக்கு. நாங்கள் வீட்டுக்கு வேலைக்கு போகணுன்ற அவசரத்தில் ஓரளவுக்கு எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். அது போக பார்த்தீங்கன்னா அடுத்த வாரத்தில் வந்து நிறையா இதுகளுக்கு விலை கேட்டு எடுத்து போடுவோம். எருமை கன்று பார்த்தீங்கன்னா ரெண்டுமே இந்தா இது சொரட்டை கன்று. சொரட்டை கன்றுனால விலைவாசி கூட தான் விற்கும். எருமை கன்று ஓரளவுக்கு இப்போ பரவாயில்ல. சந்தைக்கு சந்தை ஒரு ஒரு நாலு கன்று அஞ்சு கன்று இந்த மாதிரி மாடு வருது. அந்த அளவுக்கு பரவாயில்ல. இந்த இதெல்லாம் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது கலரு. இந்த இந்த காளை பார்த்தீங்கன்னா அந்த நிற்கிற காளை ஒரு கன்று இதாகி போச்சு. இல்லைன்னா சூப்பர் காளை, நல்லா நல்லா நெட்டு போக்கு தலை செட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த ஒரு சைடு கன்று இதாகி போனனால அவங்க கொடுத்துட்டாங்க. இல்லைன்னா காளையில் எந்த ஃபால்ட்டுமே இருந்திருக்காது, நல்லா யாரும் வாங்கியிருப்பாங்க. அதான் போச்சு பாவம். இந்த இது ஒத்த கொம்பா போச்சு. இங்கிட்டு பார்த்தா வண்டி மாடு ஃபுல்லாகவே ரெண்டு மாடுமே நல்லா ஒன்று சொன்ன மாதிரி இருந்துச்சு. நல்ல மாடு ரெண்டு மாடுமே. இந்த இந்த காளையை பாருங்கள், எல்லாமே அவுத்து இப்போ என்ன பிரச்சனை, ஒன்று பிடிபட்டுருக்கணும், ஒன்று ஏதாவது ஒன்று இதாகி போய் தான் பூரா கொண்டு வந்திருந்தாங்க. மாடு பூராமே வார வாரம் நல்ல மாடு தான் வருது. இப்போ கொஞ்சம் விலைவாசிகளுமே கொஞ்சம் சுள்ளுன்றே இருக்குது காளை மாட்டு விலை. இந்த இதெல்லாம் பாருங்கள், நல்லா உயரம் தரம் நல்லா இருக்குது. தலை செட்லேருந்து சூப்பராக இருந்துச்சு மாடு. மாடு கொஞ்சம் கிறக்கம் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த காளையை வந்து ஒருத்தவங்க வச்சுருந்தாங்க, முப்பது ரூபாய்க்கு அவங்களே கொடுத்தாங்கன்னாங்க. எவ்வளோக்கு இவங்ககிட்ட எவ்வளோ வாங்கினாங்க என்னன்னு தெரியலை. சந்தையில் வந்து மாட்டுக்காரர்கிட்ட பேசினோம், நல்ல மாடு தான் அப்படின்னு சொன்னாங்க. அவருக்கு இந்த மாட்டுக்காரருக்கு உடம்பு முடியாதனால அவர் கொடுத்துட்டாராம். இந்த இதெல்லாம் வர கொஞ்சம் குட்டையாக இருந்தாலும் மாடு நல்லா இருக்குது. இந்த அந்த மாடு பாருங்கள், நல்ல தலை செட்டு, தும்மல் மட்டும் லேசாக அமுங்கி இருந்துச்சு. நல்லா வளர்ப்பு மாடு, வெளுத்து போயிருந்த மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நல்லா இனத்துலேயே போட்டிருப்பாங்க போல, உருவாட்டி உருவாட்டி அப்படியே போட்டு நல்லா சைனிங்காக இருந்துச்சு மாடு.
நல்லா வளர்த்துறாங்க, பாவம் விற்று போகிறாங்க. இந்த மாதிரிலாம் ஓரளவுக்கு மீடியமான உயரந்தேன், நல்லா இருந்துச்சு. அங்கிட்டு பாருங்கள் காங்கேய மாடு. அந்த மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தலை நல்லா பெருசாக இருக்குது, மூக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா சின்ன மூக்காக இருக்கும் அந்த காளைக்கு. அது அடுத்த வீடியோவில் கூட வந்தாலும் வரும் பாருங்கள். நல்லா எடுத்திருக்கேன். இந்த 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 சொன்ன ரெண்டு பல்லு நாலு பல்லு கலங்காண்டு இந்த கிடக்கு பாருங்க. அதெல்லாம் நல்லா இருக்கு பாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்லா மாடு நல்ல மாடு தான். ஆனால் மாடு கொஞ்சம் கட்டை கையில் கிறக்கமாக இருந்துச்சு. கொஞ்சம் உடம்பு ஏறிச்சுன்னா அந்த தும்முலாம் நிமிந்துடும். அந்த உடம்புல அதுக்கு சாஞ்சிரும், டெம்பர் பத்தாதனால மாட்டில். நல்ல மாடு. இந்த காலங்கண்டை பார்த்தீங்கன்னா மாடு நல்லா உயரம் தரம் எல்லாமே இருந்துச்சு, முக லட்சணம் எல்லாமே. மாட்டில் வந்து கொம்படி வந்து கனமில்லாமல் போச்சு. இன்னும் கொஞ்சம் கொம்பு கனமாக இருந்துச்சுன்னா சூப்பராக இருந்திருக்கும் மாடு. நல்லா அந்த தலையெல்லாம் சுருக்கம் பாருங்கள், மூஞ்சில் இருக்க நல்லா சுருக்கம் இதுக்கெல்லாம் நல்லா இருந்துச்சு. அங்கிட்டு ஒரு சிந்து கிராஸ் ஒன்று கிடந்துச்சு. இது மாடை பார்க்க நல்லா இல்லை, முக லட்சணமான மாடு, நல்லா ரெட்டை தும்மில் சூப்பராக இருந்துச்சு. இந்த மாடுகளுமே நல்ல மாடு தான். இந்த மாட்டையுமே நம்ம கேட்டோம், அந்த அங்கிட்டு கிடக்கிற மாட்டை. இந்த அப்புறம் வெள்ளை இந்த அங்கிட்டு பாருங்கள், ச லேசாக மரம் கிடக்கு பாருங்க கழுத்தில் மட்டும். அது நல்லா மாடு நல்லா ஹைட் வெயிட் நல்லா இருந்துச்சு ஓரளவுக்கு. நல்ல மாடு. மாடு பூரா இந்த இந்த காலங்களில் வெள்ளை கொஞ்சம் கொம்பு மொட்டையாக போச்சு. தும்முல் ஏற்ற நிறையா இருந்துச்சு, கனம் அதிகமாக இருந்துச்சு. மாடுகளை பொறுத்தளவு லேசாக அப்படி எப்படின்னு வெட்டிட்டி வந்துச்சுன்னா தப்பிச்சிடும். இல்லை நறுக்குன்னு பிடிச்சிக்கிட்டாங்கன்னா இறங்கவே மாட்டாங்க தும்முல் கனம் அதிகமாக இருந்துச்சுன்னா. அதனால் மேக்ஸிமம் தும்முல் ஒரு ஒரு மீடியமான தும்முலாக இருந்தால் நல்லாயிருக்கும். நறுக்குன்னு பிடிச்சிட்டு இந்த இதெல்லாம் சிந்து கிராஸ் புளிச்சாரை மாதிரி லைட்டாக இருக்கு பாருங்க. அந்த இந்த புளிச்சாரை தான் அது. தும்முல் கொஞ்சம் இதாக இருக்குது. நம்ம உடம்புலாம் நல்லாத்தான் இருக்குது. அந்த தலை செட்டு மட்டும் சிந்து கிராஸ் அப்படியே தெரியுது. இந்த கொம்பு பாருங்கள், இதுக்கு கொம்பு மொட்டையாக போச்சு. நல்லா தும்முல்லாம் பாருங்கள், நல்லா சின்ன தும்முல் தான், நல்ல மாடு தான். கொம்படியுமே நல்லா தலை செட்டெலாம் நல்லா தேர்ந்துச்சு. இந்த இதெல்லாம் அவுத்து மஞ்சள் எல்லாம் பூசி ஈஸி தான் வந்திருக்கு. பாவம் கொடுத்துட்டாங்க போல். இந்த அங்கிட்டு பூரா வண்டி மாடு தான். வண்டி மாடு ஒரு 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 மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு அஞ்சு செட்டு பத்து செட்டு வந்திருக்கும், அவ்வளோதான் வந்திருக்கும். அதுக்கு மேலே வரல. இந்த அந்த காளைக்கெல்லாம் கொம்பு உடஞ்சி வச்சு பாவம். இந்த அதெல்லாம் கொம்பு மொட்டையாக்கி வச்சுருக்கு பாருங்க. மாட்டுக்கே தான் கொம்பு இல்லாமல் போச்சு மாட்டில். நிறையா மாடு மண்ணு குத்தி மண்ணு குத்தியே மொட்டையாக்கி போடுது. கொம்பை தான் பாதுகாக்கணும்னு தெரிய மாட்டேங்குது இந்த மாட்டுகளுக்கு. நம்மளும் என்னதான் பண்ணாலும் செவத்தோரம் கட்டக்கூடாது. கட்டினாலும் அப்படியே தேய்ச்சிக்கிட்டே சில மாடை வந்து கொம்பு மொட்டையாக போயிடும். அதனால் செவத்தோரம் கட்டாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து புதன்கிழமை வரும். அதை எல்லோரும் பாருங்கள். கா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு போட்டுருவேன். நன்றி.